இப்போ டைம் என்ன? 1 மணி.
முஸ்லீம் மசூதியில வாங்கி கொடுத்துட்டாங்க. மணி 12:45 12:50 ஆகி போயிடுச்சு.
ம்,
இப்பதான் நம்ம வியாபாரத்துக்கே கிளம்புறோம்.
நம்ம என்ன வீட்டை விட்டு இப்போ கிளம்பியிருக்கோம். இன்னே
பூட்டியாச்சு. பூட்டி சாவி எங்கேச்சுன்னு சொல்லிட்டியாம்மா? போயிட்டு வரோம், ஓகேவா? வண்டி எடுத்துட்டோம், தராசை பண்ணி வச்சாச்சு. சாக்கு வண்டிக்குள்ள இருக்கு.
ஆ
உங்க கடையில போய் இந்த கொஞ்சம் பாக்கு கிடச்சி பார்த்தீங்கன்னா அந்த பாக்கை கொடுத்துட்டு
எப்படி வியாபார காட்டுக்கு போக 1:30 மணி ஆயிரும், 2 மணி ஆயிரும். கடவுள் விதிச்சது என்னங்க, ஆனதாகட்டும். வாங்க கொய்யாக்காய் வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். கோட்டு ரொம்ப லூஸாக இருக்குங்க, அதுவும் இல்லாமல் இறக்கமாக இருக்குது, ரொம்ப இறக்கமாக இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது. ஆ இல்லை, நான் இப்போ வாங்கிட்டதா சால் இட்டுட்டு நடக்க மாட்டாதோண்டு. அப்போது குறைச்சி லூஸும் உண்டு, குறைச்சி இறக்கமும் உண்டு. இறக்கமாகவும் இருக்குது, லூஸாகவும் இருக்குது. அதனால வந்து வெட்டி சிறுசாக்கி தைக்கணும் நான். சரி, நம்ம வியாபாரக்காட்டுக்கு போயிட்டு எந்த ஊர் என்னங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம எந்த ஊர் வந்திருக்கோம்னா, இப்போ தான் மூலங்காவு ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் தீர்மானம் ஆகலை, கல்லூரா இல்லை கல்லூருக்கு இங்கிட்டா அப்படின்னு தீர்மானம் ஆகலை. பாப்போம் என்ன
தீர்மானம் ஆட்டம். என்னக்கா பின்னாடி இருக்க வண்டி ப்ளூ கலரும் ஓ ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பாப்பாங்க நினைக்கிறேன்.
புடிச்சு அடிப்போம், புடிச்சு அடிப்போம். லூசா இருக்கு லூசா இருக்குன்னு ரெண்டு வட்டம் சொல்லிட்டாரு.
லூச சொல்லலாமா? கலர் சொன்னேன்.
கலரு திருப்பி கொஞ்சம் கீழே இறக்கமா இருக்கான், அதை கொஞ்சம் வெட்டி அடிக்கணுமா, என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வர்றாரு தெரியுமா?
பாக்குறதுக்கு நல்லா இருக்கிறது இல்லையா நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போனோம்னா.
சரி வெட்டி அடிச்சுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னங்க அன்னைக்கு எந்த ஊருன்னு யோசனையாவே இருக்குங்க. எந்த ஊருங்க போறது தெரியலையேங்க. கல்லூர் ரோட்டில் விட சொல்லியிருக்கேன், எங்கிட்டாவது குறுக்கால மறுக்கால போய் வியாபாரம் பார்த்து பார்ப்போம். என்ன கிடைக்கும் கிடைக்கும் பார்ப்போம்.
கோட்டு எவ்வளவு சுகம். என்ன என்னது?
கோட்டு நல்லா ஆடலாம், முத்துத்தார முத்துத்தா அப்படின்னு.
ஆ ஆடலாமா?
ஆமாம், இருங்க வியாபாரத்தை.
வியாபாரம் கிடைக்கிறதும் கிடைக்கும். இது ஒரு வீட்டில் கை நீட்டாங்க, அதாவது கைப்போனி அந்த கடையில் வாங்கினோம்.
ம்
அது ஒரு வீட்டில் வாங்கினோம். இது ஒரு வீட்டில் வாங்கினோம்.
ம்
இந்த கம்பி ஒரு வீட்டில் வாங்கியிருக்கு.
சாக்குக்குள்ளே அப்படி வைக்கக்கூடாது.
ம்
தள்ளுங்க. இதே சுருளி பாக்கு அடக்கு
காமி சுருளிப்பாக்கு, சுருள் பாக்கு.
அடக்க அடக்க இந்த நம்ம அடக்க நம்ம ஊர்லலாம் வெத்தலை வாக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அடக்கை இதுதான்.
ம் ம் ரைட் ரைட்டு.
நான் அது கொடுக்கும்போது காமிக்கிறேங்க.
ம் ம் ம்
இப்போ நம்மளோட வேலை என்ன, இருக்கிற கொஞ்சம் டயத்துக்குள்ளே வியாபாரத்தை பார்த்துக்கிறேன்.
வியாபாரம் பார்க்கணும். சரி
அப்புறம் நம்ம உட்காந்து அரட்டை அடிப்போம்.
ஐயம்மா நீ போம்மா, ஐயம்மா போம்மா போம்மா, நீ அரட்டை அடிக்க.
என்னடி
இல்லை பார்த்தேன் கத்திரிக்காய்க்கு
கத்திரிக்காய் நாலுங்க முளைச்ச மாதிரி அப்படித்தானே சொல்ல வந்துட்டு.
கத்திரிக்காய்க்கு காலுங்கன்னு சொல்ல சொல்ல கத்திரிக்காய்க்கு ட்ரெஸ்ஸை மாட்டி விட்ட மாதிரி இருக்குதேன்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதோட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தவளைன்னாருங்க. தவளைக்கு காலு கை ஒல்லியா இருக்குமா, வயிறு பெருசா இருக்குமா, அந்த மாதிரி இருக்கா. இப்ப கத்திரிக்கான்னு இருக்காரு. அதுக்கும் காம்பும் முனி மூக்கும் ஒல்லியா இருக்கும், உருண்டையா இருக்கும்.
அல்ல
அப்படி இருக்கணும். இப்ப நம்ம
இது இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா, இது வந்து இல்லின்னு சொல்லுவாங்கங்க. அதாவது மூங்கில். இந்த இல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டாப்புன்றதுனால இந்த ஸ்டாப்புக்கு பேர் இல்லிச்சோடு. இங்கே பாருங்க, இந்த ஸ்டாப்பில் அந்த இல்லி மரத்துக்கிட்ட நல்லா உக்காந்துக்கட்டும்னு ஒரு ஒரு இரும்பை குத்தி அது மேலே வந்து ஸ்டீல் பிளேட்டு,
பால் அளக்கிறதுக்கு வர்றாலோ என்னமோ தெரியல, இங்கே வச்சு.
அப்படி இல்லை ஸ்டீல் பிளேட்டு, இந்த பிளேட்டில் இங்கனக்குள்ளே வச்சுட்டு ஆளுங்க உட்கார்றதுக்காக போட்டு வச்சுருக்காங்க.
இன்னொரு விஷயம், எங்கிட்டு வாங்க,
இந்த இடத்துல ஒரு இது இங்கே பார்த்தீங்களா, பின்பக்கம் பார்த்தீங்களா எவ்வளோ இயற்கையான சூழல்.
இங்கிட்டு வாடி,
நீ எங்கே பாருங்க, திராட்சை எடுக்கவா வேண்டாமாம்மா?
காசு எடுக்கணும். இங்கே வந்து இந்த லொக்கேஷனை காமிங்க. இப்படி
இந்த அந்த அந்த காமி, அதுக்குள்ளே நான் திராட்சை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த லொக்கேஷனை காமி, நல்லா காமிம்மா லொக்கேஷனை அப்படியே காமிம்மா.
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்.
நானும் அந்த பாட்டை தான் நினச்சேன் சாந்தா. சாந்தே, இப்போ நீ அதை வைக்கும்போது இங்கேருந்து பாடிக்கிட்டே வரணும்னு நானும் அந்த ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் அந்த பாட்டை தான் நினச்சேன். நினச்சிக்கிட்டே இங்கிட்டு திரும்புறேன், நீ பாடிட்ட.
நான் தான் அவன் மனசுக்குள்ள இருக்கேன் டெல்லி, அதான் டக்குன்னு வந்துருச்சு. அவுத்து தூரம் எரியதுக்க என்ன அப்படித்தான் சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். நம்ம வியாபாரம் வாங்கியிருக்க பாருங்க, நல்லா என்ன 2 மணிக்கு 2 கரெக்டாக இங்கே வரும்போது 1:30 ஆயிடுச்சு.
தையல் மிஷினு
என்னடி தங்கம்?
1:38, 1:40 கிட்ட ஆயிடுச்சு.
ஆ ஆ
அந்த நேரம் வாங்கியாச்சுல வியாபாரம், பரவாயில்லாம ஓடிக்கிட்டு தானே இருக்குது.
ம் ம் கூட யார் வந்திருக்கா? நம்ம கடவுள் வந்திருக்காரு நம்ம கூட, அப்படி சொல்ல வந்தேன். இப்போல்லாம் நாங்கள் பாத்திரமெல்லாம் தூக்குறது இல்லை, இந்த மாதிரி திராட்சை தூக்கு.
பாத்திரம் எடுக்கணுங்க. பாத்திரம் இல்லாம சில வீட்டுகளில் கை காசை ஒரு 10 ரூபா வியாபாரமா இருந்தா கூட கை காசா கொடுத்துறாங்க. நிறைய வீட்டில் நேற்றுலாம் ஒரு வீட்டில் நம்ம வியாபாரம் எடுத்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் பாத்திரம் இருந்துச்சுன்னா நான் எடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ம் நமக்கு லொக்கேஷனை பாப்பா, ஃபோனு கீழே விழுந்துடாம பார்த்துக்கோங்க. மலையோரம் வீசும் காற்று மனசோ.
அதான் அவர் இருந்து ஒரு ஆள் சம்சாரிக்கணும். அதான் കാണുന്നുണ്ടോ? ഒരാൾ അവിടെ നിന്ന് വിളിക്കുന്നുണ്ട്, ഇങ്ങോട്ട് വാവാനതാ.
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரோட்டில் வண்டி போகாதுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாருங்க. அதனால வண்டி இந்த ரோட்டில் நிறுத்திட்டு நம்ம இப்போ நடடா ராஜான்னு நடக்க போகிறோம்.
இந்த ரோட்ல வண்டி போய் இல்லைனாலும் போகாது, நான் போக விட மாட்டேன்.
ஆ விடுவாரா இவர்? விடுவாராங்க. இந்த ரோட்டில் வண்டி போகாதான், பாக்கி உள்ளவங்களும் அந்த ரோட்டில் வண்டி விடுவாங்க. என் புருஷன் விட மாட்டார். நம்ம நடந்து போய் அங்கே ஒரு 4-5 வீடு இருக்கு, கேட்டுக்கிட்டு வருவோம். சரிங்களா? பார்த்தீங்களா?
கேட்டுட்டு எவ்வளோ வியாபாரம் கிடைச்சா நான் தூக்க போறேன், நீ திராசு தூக்கிட்டு வர போற.
ஆ சரி போங்க.
இதுக்கு எதுக்கு என்ன கஷ்டம்? வண்டியை உள்ள கொண்டு போகாததுக்கு அந்த தண்டனையா நினைச்சு நான் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ம் இல்லை இல்லை, நானும் தூக்குவேன். உங்களை தூக்க விட்டுட்டு நான் நடப்பனாடி, என்னடி இப்படி? ம் பார்த்தீங்கல்ல, வெறும் இந்த வளர்த்தி வளர்த்தியாக தெரிகிறது எல்லாமே அடக்க மரங்க. தெரியுதா? இந்த பச்சை பசேர்னு தெரிகிறதா நெல். இது நம்ம ஊரில் இருக்குது நெல்.
அதுதான் அடக்கு மரம்.
அதைத்தான் சொன்னேன், அடக்க மரம் தென்னை மரம்னு தான் சொன்னேன். இந்தாருங்க, அது பக்கத்து, அது தூரமாக இருந்து காமிக்கிறேன். இந்த இருக்கு வருங்க பக்கத்தில், தெரியுதா? இதான் அடக்க மரம். அந்த காய்ச்சிருக்கு.
இல்ல அவங்க பாப்பாங்க.
என்னக்கா அடக்க மரத்துக்குள்ள உள்ள ஒண்ணுத்தையுமே காணோம், வெளியில ஒரு இது மட்டும் தான் நிக்குது.
அதாவது இதுக்கு பேருனே ஆள் பார்க்க வெளியில நல்லா இருப்பாங்க, உள்ள உடல் உறுப்புகள்லாம் இத்து போயிருக்கிறதுக்கு காரணம் இதுதே. ஆனா அவங்க வெளித்தோட்டத்துக்கு பாருங்க எப்படி பூத்து குலுங்குறாங்கன்னு. ஆனா உள்ள அடி மொத்தம் டேமேஜ்.
டேமேஜா?
உங்களை சொல்லலடி தங்கம், உனக்கு என்னடி ராசாவுக்கு என்ன?
நீ வாமா, நீ முன்ன நடக்கட்டு பின்னாடி வீடியோ எடுத்தாலே சங்கட்டமா இருக்க, முன்னாடி போ.
சரி பார்த்தீங்களா, என்னைக்கு நாங்கள் வியாபாரத்துக்கு வந்த இடம். ஏற்கனவே இந்த இடத்துக்குலாம் நாங்கள் வந்திருக்கோம், உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருப்பேன். வயல் ஓரத்துலேயே ஒரு ரோடு, அதுக்குள்ளே வீடு அப்படின்னு. இந்த சைடு ஃபுல்லாக வீடு இருக்கும், இந்த சைடு ஃபுல்லாக வயல் இருக்கும். அந்த தெரியுது பாருங்கள் ஒரு சீட்டு போட்டது, அங்கிட்டுலாம் வீடு இருக்கும். அது வந்து வேறு ரோடு. பார்த்தீங்களா, பச்சை பசேர்னு புல்வெளி
புல்வெளி புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று.
புல்வெளி. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க அக்கறைக்கு இக்கரை பச்சை. இங்கேருந்து பார்த்தா அங்கிட்ட எல்லாம் பச்சையாக தெரியுது, அங்கேருந்து பார்த்தா இங்கெல்லாம் பச்சையாக தெரியும்.
அங்கிருந்து இங்கிட்டு பார்த்தா பச்சையா தெரியறனா?
இல்லை நீங்கள் கொஞ்சம் வெள்ளையாக தெரியுறீங்க.
பச்சையா கொஞ்சம் வெள்ளையாவா? ம், ரைட் ரைட். இந்த வீட்டில் போய் கேட்டேன்.
சரி, இந்த வீட்டில் போய் கேட்டு வர்றீங்களா?
இந்த வீடு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடு மேலே படியில தான் உருண்டது.
உருண்டது,
சாந்தா
காலு சுளுக்கிக்கிச்சு படக்குன்னு.
சுளுக்கிக்கிட்டு அங்கேருந்து இங்கே வரைக்கும் உருண்டு இருந்தாங்க. அது இப்போ வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி போட்டிருந்தோமோ தெரியல, ஞாபகம் இல்லை.
தெரியல, ஞாபகம் இல்லை.
இதுல இருந்து உருண்டாக அங்கேருந்து டங்கு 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 டங்குன்னு பாத்திரத்தை தலையில வச்சுக்கிட்டு பாத்திரம் ஒரு பக்கம் ஓடி போச்சு, கீழே உருண்டு எந்திரிச்சு வந்தாங்க சாந்தா. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும்.
டம்முன்னு விழுந்துட்டேன். அது மழை டைமில் வலிக்கிருச்சு இந்த படி.
மழை டயத்துல அந்த வெறும் பாசம் பிடிச்ச படிதான்.
ம் சரி, போய் கேட்டு வாங்களேன் இந்த வீட்டில் பாப்பா இன்னைக்கு.
ம், ஆஹா, சேச்சி உன்னை தான் தெரியும். சேச்சிக்கு என்னை பார்த்தா உள்ள இருந்து பார்ப்பாங்க.
ஏன் நீங்கள் போனால் தெரியாதா? ஆ
பார்த்துட்டு யார் இந்த பையன், ஒன்றும் இல்லை போ போ அப்படின்ட்டுருவாங்க.
ம்
உன்னை பார்த்தாலே தனி ஒரு ஒரு லுக்கு.
லுக்கு இருக்கா? என்ன லுக்கு?
ஆமாம், இப்போ சாந்தா வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு லுக் இருக்கும்ல.
நல்லா பேசியே கவர் பண்ணுவாங்க. இருட்டா இருக்குல்ல,
நல்ல வெளிச்சமாக பல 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 பலன்னு நல்லா தெரியுறம்மா.
அப்படியே தெரியுறேன்.
ஆமாம், நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை தூரத்தில் 4 கிலோமீட்டர் தள்ளி வந்தாலும் இது சாந்தாக்கா தான் ராஜாண்ணன் தான் கண்டுபிடிச்சி போடுவாங்க.
அதுக்கு தான் பல்ல கடவுள் எனக்கு வெள்ளையா கொடுத்துருக்குறாரு.
<laughs>
நம்ம சிரிச்சே பல்ல காமிச்சே பழசு வாங்கிடணும்.
இங்கே பாருங்க, இதை உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
என்னது
இங்கே பாருங்க, மொத்தம் 6 கொய்யாக்காய் பறிச்சதுல 3 கொய்யாக்காய் உள்ள போயிருச்சு.
போயிடுச்சு.
இதுல பாருங்க, 5 வாழைப்பழம் ஒரு வீட்டுல கொடுத்தாங்க, அதுல 3 வாழைப்பழம் உள்ள போயிருச்சு. இந்த 2 வாழைப்பழம் தின்னியா தின்னியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா, திங்கலாட்டி நம்ம எடுத்து திங்கலாமேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பச்சை பிள்ளையா ஊட்டி வாயில திணிக்கிறதுக்குங்க. தின்னுங்க தின்னுங்க நான் சொல்றேன், திங்க மாட்டேங்கிறாரு.
ம்
நமக்கு முன்னாடி வேற அது கிடந்துக்கிட்டே இருக்குது.
ம் <laughs> ம் சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு சாப்பிட்டு நமக்கு அந்த கொய்யாக்காய் நமக்கு கரண்ட முடியாது பல்லு.
வெயிலுக்கு வாடி போயிடும். வாடாம எந்த பொருளையும் சீக்கிரம் சாப்பிட்றணும்ல. பல்லு பல்லு அவ்வளவுதான் இருக்குது.
அப்படி கிடையாது, நமக்கு காய் பிடிக்காது என்னைக்குமே. அதனால நம்ம கொய்யாக்காய் திங்க போறதும் கிடையாது.
எனக்கு வந்து பழமே பிடிக்காதுங்க. கொய்யா பழம் பிடிக்காது.
ம்,
மாம் பழத்தை விட மாங்காய் தான் எனக்கு அதிகமாக பிடிக்கும்.
அப்போ வாழைக்காய் தான் சாப்பிடுவ, வாழைப்பழம் திங்க மாட்டேன்.
வாழைப்பழம் திம்போம் தான் திங்கிறோம்ல.
ம்,
வியாபாரத்தை முடிச்சாச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா 4:02. இன்னும் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5, 5:30 ஆயிரும். சரக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு வேணும்ல போகிறதுக்கு.
ஆமா,
5, 5:30 ஆயிரும்.
6 மணி கூட ஆயிரும், சொல்ல முடியாது.
சாயை வேற குடிக்கணும்.
ஆமா,
அப்புறம் சாயை குடிச்சா அதுல ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும். அப்ப 6 மணி ஆயிரும்.
அட அரை மணி நேரம் லேட் ஆகுதுன்றதுக்காக சாயா குடிக்காம எல்லாம் போக முடியாது.
நான் ஒண்ணுமே சொல்லல தங்கம், குடிச்சிட்டு போவேன். என்னங்க, நம்ம 2 மணிக்கு தானே வந்தோம், மத்தியான டியூட்டிக்கு தானே வந்தோம்.
ஆமா, வரும்போதே மணி எத்தனை பாத்தீங்கன்னா 2 மணி. வீட்டுல இருந்து கிளம்பும் போதே 12:50.
ஆமா. இங்க வந்து பேசி இருந்துட்டு 1:40க்கு நம்ம தான் வியாபார கட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நம்ம கைப்போனி வாங்கும் போது பாத்தீங்கன்னா, கைப்போனி நான் எங்கே வாங்கினேன்னா கடையிலே வாங்கிட்டேன்.
அட பாக்கு கொடுத்த கடையிலே வாங்கியாச்சு. ஒரு பேட்டரி வாங்கிட்டோம்.
அடக்க டவுனுக்கு கொடுத்தோம் பாத்தீங்களா, அங்கேயே பாத்தீங்கன்னா பேட்டரி எடுத்து வச்சிருந்தாங்க. அது பத்தேரி டவுனுங்கிறனால நம்மளால அதிக விலை குறைச்சு எடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து விலை
விலை சொல்லிட்டு போயிருக்காங்களாம். அவங்க வந்து அவங்க சொன்னதை விட நம்ம வாடிக்கையா கொடுக்குறோம் அப்படின்றதுனால அவங்க சொன்ன நான் இப்ப வந்து 2450 ரூபா 2500 ரூபா சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா. நீங்க வந்து வாடிக்கையா நீங்க எடுக்கிறதுனால அதுல என்னத்தையாச்சும் குறைச்சிட்டு கொடுங்க, உங்களுக்கு 10 ரூபா கிடைக்கட்டும்னாங்க. அப்புறம் 2400 ரூபா கொடுத்தோம். சரின்னுட்டு சரி போங்க, நிறைய சரக்கு நீங்களும் எங்களுக்கு தானே கொண்டு வந்து கொடுக்குறீங்க, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துட்டு வந்துட்டோம். அதுல ஒரு 10-200 ரூபா கிடைக்கும்.
ஆமா, அதுக்கு ஃபர்ஸ்ட் கை நட்டோம். சரி 200 ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்.
ஆமா,
அது எப்போ நம்ம கொடுக்குறோங்கிறனால அங்கேயே ஃபர்ஸ்ட் கைப்போனி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வீட்டு வியாபாரம் தான் வாங்கியிருக்கு. பொழுது போயிருச்சு, இங்கே விளக்க வச்சிருச்சு.
வியாபாரம் ஓடி இருக்குது, பரவாயில்ல, சம்பளம் கிடைக்கும்.
ஆமா, வந்து சம்பளம் கிடைக்கும், வந்துட்டு சும்மா போக மாட்டாம. என்னங்க?
யா யா உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து பார்த்து நின்னேனே.
அப்புறம் நிறைய பேர் கோட்டு நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கோட்டு சும்மா சூப்பரா இருக்குக்கா அப்படின்னு இருக்கோம்.
நன்றி நன்றி.
ஆனா கொஞ்சம் சின்னதா தைச்சிருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம்
ஆனா டைட்டா ரொம்ப பெருசா இருக்கு. நான் கீழே வெட்டி கொஞ்சம் டைட்டா அடிப்பேன். கீழே வெட்டிட்டு மடக்கி தைக்கணும். கையையுமே புடிச்சு தைக்கணும். ரொம்ப லூஸா இருக்கு. இவங்க என்னடான்னா எக்ஸல் வாங்க சொன்னதுக்கு டபுள் எக்ஸல்.
டபுள் எக்ஸ்எல். நான் என்ன சொன்னேன், எக்ஸ்எல் சிலமா பத்தாம போயிருச்சுன்னா டபுள் எக்ஸ்எல்னு போது நமக்கு தேவையான சைஸ்ல வெட்டி தைச்சுக்கலாம். இப்ப எக்ஸ்எல் கொண்டு வந்துருந்தா வெட்டி தைக்க முடியாது, போடவும் முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லல.
சரி, அதனால நம்ம வெட்டி தச்சுக்குவோம். இப்ப சாய கடை எங்க இங்க குடிக்கிறீங்களா?
அப்படி குடிச்சிருவோமா?
ஆமா, இங்க குடிங்க.
ஆமா, இங்க என்ன கடி இருக்கான்னு தெரியலையே,
சாயை குடிப்போனா அப்புறம் அங்கிட்டு பத்தேரி டவுன்ல எங்க இருக்கு உங்களுக்கு?
கடி இருக்கான்னு தெரியலையே.
இந்த அந்த இடத்துல நிப்பாட்டுங்க. அந்த இடத்துல எங்க
இந்த அங்கே குடிப்போம் வாங்க, அங்க.
எங்கேயோ குடிக்கிறாராங்க. குடிக்கிற இடத்துக்கு போவானாங்க. சரி, நான் கடைக்கு போயிட்டு காமிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
டீ குடிச்சோம்னா டீ கடையை காமிக்கிறோம்.
ஓகே.
பத்தேரி டவுன் வந்துருச்சு. இது ஒரு பம்புங்க. இங்க
இந்த பம்புல தான் நம்ம நிறைய தடவை எண்ணெய் அடிப்போம், அங்கேயும் அடிப்போம்.
எண்ணெய் அடிப்போம். அங்கே ஒரு டவுனுக்குள்ளே ஒரு பம்பு இருக்கு. இதுவும் டவுனு தான், மைசூர் ரோட்ல இருக்க பம்பு. இது
பம்புனா அடி பம்புன்னு நினைச்சிடாதீங்க, பெட்ரோல் பம்புங்க.
Petrol pump. இவருக்கு கொஞ்சம் கொழுப்பு டைப் அடிக்குதுங்க.
டைப் டைப் அடிக்குது சந்தை, வெறும் டைப் அல்ல, டைப் அடிக்குது.
டைப்பு. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்ப இந்த காப்பி கடையில நான் வண்டிக்குள்ள உட்காந்துக்கோனா, அவர் காப்பி இந்த குறும்புலாம் போய் இறங்கி கொடுப்பாராம்.
ஆஹா, அது முடியாது, அது முடியாது.
அது முடியாது.
சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம அதை செய்ய விடக்கூடாது. பெரும் பெரும் வேலைகள் தான் நம்ம செய்யணும்.
இங்கதான் டீ குடிக்கணும்னாரா? இங்கதான் பச்சி இருக்கும்னு.
ஆமா,
இங்கதானே
அப்படியே கடியும் வாங்கிட்டு போயிடலாம், அதுக்காகத்தான் சொன்னேன்.
கடி சாயந்தரம் ஆயிரம் முத்தை சரக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு போவோம், விளக்க வச்சிரும்.
அப்படியோ? அப்ப போயிரும், அங்க வாங்கிட்டு வீட்டுல போய் குடிச்சுக்கோமா நேத்து மாதிரி. ஆமா, மழை வர மாதிரி இருக்குல்லதா.
ஆ சரி போங்க. எனக்கு ஓகே, எனக்கு டபுள் ஓகே,
ஆமா போவோம். மழை வந்துச்சுனாக்க அப்புறம் சீட்டும் போடல, ஒன்னும் போடல.
டபுள் டிபுள் ஓகேங்க. அப்ப நாங்க நம்மளும் கொஞ்சம் இது இல்லாம இருக்கோம்.
இதான் இங்கதான் குடிப்பான்னு பார்த்தேன்.
இந்த அடக்க காப்பி இதெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஆமா ஆமா,
இன்னைக்கு கொஞ்சம் குழஞ்சருக்கு ஜாமான் கிடைச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிருக்கு. அதை நம்ம கொடுத்துட்டு காலையில அடக்க கொடுத்தோமா அந்த கடையில கொடுத்துட்டு காசாக்கிட்டு இரும்பு கடைக்கு போவோம். ஓகே,
சாந்தா தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதே டவுன்ல என்னொன்னு நான் இறங்கணும், போலீஸ்காரங்க வந்து வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படின்னாங்க. இல்ல சார், இந்த இதை மட்டும் கொடுத்துட்டு போயிடுறோம் சார்னு சொல்லிட்டு அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சாந்தா. இந்த பாத்தீங்களா, எல்லா பொருளுமே எடுப்பாங்க. அதை பாத்தீங்களா, அது வந்து வெண்ணப்பழம், அதாவது பட்ரு. இந்த பக்கம் இருக்கிறது கொக்கோ, இது தெரியுமா? இந்த பக்கம் இருக்குது பாருங்க, இந்த இது, இந்த இது கொக்கோ, கொக்கோ பழம். அந்த மாதிரி வெண்ணப்பழம், கொக்கோ பழம் எல்லாமே இந்த கடையில எடுப்பாங்கங்க.
வியாபாரம் முடிச்சாச்சு, கடைக்கு வந்தாச்சு.
இன்னைக்கு எப்படி இருட்டணும்னு முடிவு கட்டிட்டு இருக்கிறீங்களா இல்ல எப்படி? விளக்கு பார்த்தாச்சா? மணி எத்தனாச்சு பாருங்க. இங்க இருட்டி போச்சுங்க. இருட்டு உங்களுக்கு பாக்குறதுக்கு இப்படி தெரியும், ஆனா இங்க இருட்டு.
என்ன செய்ய நம்ம
மணி 6 மணிக்கு மேல ஆகி போச்சு இங்க கடையிலே.
எப்படி என்ன காமிங்க. இங்க பாருங்க, நம்ம சரக்கு தூக்க வந்துட்டோம் 5 மணிக்கு, டீ கூட குடிக்கல, வந்துட்டோம்.
ம் ஆ
சரக்கு தூக்கி முதலாளி மாதிரி பில்லு கூட்டி தர வேண்டாமா? இங்க பார்த்தா லைனா இருந்தோம் ஆளுக, பில்லு கூட்டுறவங்க.
இல்லை ஃபுல்லா பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கொஞ்சம் குறைக்கணும், குறைக்கணும்.
கொஞ்சம் தெரியுங்க, இவ்வளவு குறைக்கணுங்கிறாரு.
ஆமா குறைக்கணும், அப்பதான் உனக்கு நல்லா இருக்கும்.
ஓகேவான்னு பாருங்க.
கொஞ்சம் வளர்ந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம்
வளர்ந்து கட்டவன் நான், நீங்க வளராம கட்டவன் நான்.
<laughs> ஆமாம், அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்படி இப்போ வெட்ட சொல்கிறாரு. ஓகேவா? சரி, நம்ம வெட்டி தைச்சிக்கலாம் விடுங்க.
கண்டிப்பாக.
நான் ஒன்று தான் ஆர்டர் பண்ணோம்.
ம் ம்
இதுக்கு எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. எவ்வளோடி? 300 சில்லற ரூபாயா?
363, 300 400 ரூபாய்க்கு பக்கத்தில்.
400 ரூபாங்க. நம்ம தைக்கணும்னா கூட வந்துருமே 400 ரூபா. இன்னொன்று ஆர்டர் போட்டுக்குவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒன்று எடுத்திருக்கேன், இன்னொன்று எடுத்துக்குவேன்.
நல்லதுதான். இது ஒன்று போட்டுக்கிறதுக்கு இதே கலர்லேயே இன்னொன்று போட்டுக்கலாம்னா வேறு கலரில் போடுவோம்.
தொல்லை இல்லை. இதே கலர் வேண்டாம், கொஞ்சம் கலரு. ஆமாம், இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே கலரானு கேட்டுக்குவாங்க.
ஓகே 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 ஓகே.
சரி, நம்ம
ஆமாம் ஆமாம். இங்கே இருங்க, மழை வேற இருட்டிக்கிட்டு நிற்கிது. வண்டியில் தார்பாய் இருப்பெல்லாம் கட்டியிருக்கு. எப்படி வண்டி வீட்டில் கொண்டு நிப்பாட்டலாமா இல்லை சேச்சி வீட்டில் தான் நிப்பாட்டணுமா? சேச்சி வீட்டில் நிப்பாட்டணுமா எப்படி?
மழை பெஞ்சிருச்சுல்ல, அதனால இன்னைக்கு சேர்த்தி பார்த்தேன்.
ம் சேச்சி வீட்டில்.
அப்போ தான் 2 நாளைக்கு வியாபாரத்துக்கு போக முடியும். என்னங்க
ஆமாம், மேலே கொண்டு வச்சுட்டு நைட்டில் மழை பெஞ்சிச்சுன்னா போச்சு. நல்ல மேகம் இருட்டிக்கிட்டு தான் இருக்குது.
போச்சு, அப்புறம் வியாபாரத்துக்கு போக முடியாது. ஏன்னா நம்ம வியாழக்கிழமை வர தான் வியாபாரத்துக்கு போகிறோம்.
ம் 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 ம்
வெள்ளிக்கிழமை லீவு, சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை leave.
Okay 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 okay.
ஓகேங்களா?
சரி ரைட்டு பார்ப்போம்.
அப்புறம் ஊருக்கு போயிடுவோம்.
என்னம்மா முழிக்கிற? பின்னாடி ஆளா? அந்த பசங்க நம்மளை பார்த்து கை காமிக்கிறாங்க. ஏதோ நம்ம சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன் அந்த பசங்க.
ஆ ஆமாம் ஆமாம். அதனால
ஓகே சரி ரைட்டு போமா. பையன் பாவம் நேற்று எனக்காக இருமா
மறுபடியும் பண்ணு வாங்கிட்டு வந்தாரு. வாங்க, இதுலேயே சொல்லி பேசி முடிச்சுக்குவோம்.
நான் சொல்லிக்கிறேன். தென் எனக்காக நேற்று அப்பாவுக்காகன்னுட்டு நேற்று நைட்டு என்ன ஒன்றா போய் ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது பிரகதி பட்டர் பன் வாங்கிட்டு வந்திருந்தான். அந்த பட்டர் பன்னில் வாங்கி பட்டர் பண்ணை சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நம்ம நேரத்தில் போவோம், பையனுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணும்னு நினைக்கும் போது இன்னைக்கு இங்கே மணி 7 மணி ஆகிப்போச்சு.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போய்க்குவோம். இவங்களுக்கு என்ன போனது கைகால் மூஞ்சி குளிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
நமக்கு ஒன்றும் இல்லைம்மா. சரி அவனுக்கும் போனதோட சரி அம்மா அவங்க ஏதாச்சும் சூடாக ஏதாச்சும் வச்சிருப்பான்னு நினைப்பேனா.
நான் எனக்கு தான் கொஞ்சம் வேலை இருக்கும். என்ன போயிடும், மறுபடியும் சமைக்கணும், சோறு வடிக்கணும்.
ம்
ஏதாவது இன்னைக்கு மீனெல்லாம் வாங்கிட்டு போகலாம், இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்க வேண்டியதே.
போதும் போதும், இருக்கிறது போதும்.
ஏன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன், வெள்ளரி பச்சடி பண்ணியிருக்கேன், அதெல்லாம் இருக்கும்.
நாய்க்கு
அதனால போதும். வேணும்னா அதை சோறு
ரெண்டு பருப்போட கூட வாங்கிட்டு போனாக்கா தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். பருப்போட வாங்கிட்டு போகலாம்ல.
சரி வாங்கிக்கோங்க. சோறு மட்டும் வடிச்சுக்குவேங்க. போயிட்டு சோறு வடிச்சிட்டு அவ்வளோதான்.
ம்
டீ போட்டு குடிச்சிட்டு போனது டீ போட்டுருவோம். கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி குளிச்சுட்டு டீயை போட்டுருவோம். டீ குடித்த கொஞ்ச நேரத்தில் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு அடுப்புலேயே சோறை வடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஓகே, இன்றைக்கி வியாபாரத்தை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் பில்லு கூட்டுறாரு, எவ்வளோன்னுலாம் தெரியாது.
ஆமாம், பில்லு கூட்டிகிட்டு வாங்கிக்குவோம். இங்கிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, சவுண்டில் கேட்குதோ என்னமோ. சரி ஓகே, நாளைக்கு வியாபாரம் எப்படி என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா?
நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகேங்க, பாருங்கள், பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.